அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஷதஹ் லெட்டர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹைய நல்லா அழுத்தி படிக்கணும். ஹ ஃபதஹ, யா ஷதஹ் மேலே ஃபதஹ வந்திருக்கு. ஹைய, ஹைய, ஹையி, சையி, தையி, சுய்யி, தைய, ஜையி, கையி, பியு. இதை வந்து எப்படி படிக்கணும்? பியு. ஒரு அலிஃப்க்கு நம்ம நீட்டி படிக்கணும். ப வந்து கசர செய்யப்பட்டு வந்திருக்கு, யாக்கு மேலே ஷதஹ் வந்திருக்கு. அப்போ அங்கே ரெண்டு லெட்டர்ஸ் இருக்கதா நமக்கு அர்த்தம். சுக்குன் செய்யப்பட்ட யா ஒன்று இருக்குது, தொம்மா செய்யப்பட்ட யா ஒன்று இருக்குது. அப்போ பியு அப்படின்னு நம்ம படிக்கணும். ஏன் இங்கே நம்ம பியுன்னு படிக்கணும்? எந்த அரபிக் லெட்டர்ஸ்க்கு கீழே கெசரை வந்து யா வந்து சுக்குன் வச்சு பக்கத்தில் வந்தால் நம்ம ஒரு அலிஃப்க்கு நீட்டி படிக்கணும். அதை வச்சு நம்ம இங்கே ஒரு அலிஃப்க்கு நம்ம நீட்டி படிக்கிறோம். ஏன்னா இதுக்குள்ளே ரெண்டு யா இருக்குது. சுக்குன் செய்யப்பட்ட யா ஒன்று இருக்குது, தொம்மை செய்யப்பட்ட யா ஒன்று இருக்குது. அப்போ பி யு, லீ யு, ரைய, தொய்யி, ஜைய, ஜுய்யி, மீ யு, சொய்யி, சுவி, ஈய, ஷவ்வ, மைய, தௌவ, நீய, துவ, நீயு, ரவ்வ, பையி, லவ்வ, ஹைய, பௌவ, ருய்ய, ஐயு, குவ்வ, ஃபவ்வ, கையி, குவி, ஹையி, ஜுவி. மிக்ஸ்டு எக்ஸசைஸ் பார்ப்போம் வாங்க. முபையினாத்தின், முபையினாத்தின், மின் குவத்தின், சையிபாத்தின், யுஸவ்விஜுஹும், யுஸவ்விஜுஹும், ஐயுஹா, ஐயுஹா, நுசவ்விய, நுசவ்விய, சவ்வல, சவ்வல, சையி ஆத்திஹி, செய்யி ஆத்திஹி, சுவ்விப, சுவ்விப, யதஹய்யரூன், யதஹய்யரூன்.
குவிரத் குவிரத், ஜுவிஜத் ஜுவிஜத், சுய்யிர சுய்யிர, ஜுயின ஜுயின, லதைய லதைய, அவ்வல் அவ்வல். லாஸ்டில் நம்ம இருக்கிறதால நம்ம சுக்குன் வச்சு முடிக்கிறோம். ஒரு லாஸ்டில் உள்ள லாம சுக்குன் வச்சு முடிக்கிறோம், அவ்வல் அப்படின்னு. இப்போ லெசன் 23 பார்க்க போகிறோம். 23ல் எப்படி போட்டிருக்கு பாருங்களேன். பாருங்கள், வாவ் வந்திருக்கு, பக்கத்தில் ஒரு அலிஃப் வந்திருக்கு, லாம் ஷதஹ் ஃபதஹ வந்திருக்கு. வால அப்படின்னு நம்ம படிக்கக்கூடாது, ஓகேங்களா? வல்ல அப்படின்னு தான் நம்ம படிக்கணும். இந்த பக்கத்தில் வந்திருக்க அலிஃபு டம்மி. இது பாருங்கள், நான் வந்திருக்கு, அங்கே ஒரு அலிஃப் வந்திருக்கு, அப்புறம் ஒரு லாம் மாதிரி வந்திருக்கு, அப்புறம் இஸ்ஸு அப்படின்னு வந்திருக்கு. சீன் வந்து ஷதக் செய்யப்பட்டு தோமா செய்யப்பட்டு வந்திருக்கு. இந்த அலிஃபு இந்த லாம் இதெல்லாம் டம்மி, ஓகேங்களா? நம்ம டைரெக்டாக இந்த ஃபதஹ கொண்டு போயிட்டு இந்த சீன் ஷதஹ் தொம்மா கூட சேர்த்துக்கணும், சரிங்களா? புரியுதுங்களா? நஸ்ஸு அப்படி தான் நம்ம படிக்கணும், ஓகேங்களா? வாங்க அடுத்த அடுத்த எக்ஸாம்பிளை பார்த்துட்டே போவோம், புரியும் உங்களுக்கு. வல்ல இந்த அலிஃபு டம்மி, நஸ்ஸு இந்த அலிஃபு டம்மி, ஹல்ல இதெல்லாம் இந்த ரெண்டு அலிஃபும் டம்மி, முஸ்ஸ மீதி உள்ள லெட்டர்ஸ் எல்லாம் டம்மி, கத்தி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே இதை சொல்லுங்கள் பார்ப்போம். Very good. ஹன்ன நர்ரி உஸ்ஸ உன்ன ஃபிஸ்ஸ. மீதியெல்லாம் லெட்டர்ஸும் அந்த இடையில வந்திருக்க அலிஃப் எல்லாம் டம்மி, ஓகேங்களா? மிக்சடு எக்ஸசைஸ் பார்ப்போம். இதில் வல்லதீன வல்லதீன இந்த அலிஃபு டம்மி. யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹல்லதீன் இப்படி சுக்குன் வச்சும் நம்ம முடிச்சிக்கலாம். ஆமன சுஃபஹா ஆமன சுஃபஹா அகீமுஸ் ஸலாஹ் அகீமுஸ் ஸலாஹ் கத்திஹான் கத்திஹான் யா அய்யுஹன் நபி யா அய்யுஹன் நபி.